ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பராக ஒரு thengai sadham செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான recipe, நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லா ஈஸியாக எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோ. தேங்காவை நல்லா துருவிக்கணும். தேங்காவை இப்படி நல்லா துருவி எடுத்துக்கணும். நல்லா வெள்ளையாக இருக்கணும் தேங்காய். இதை லைட்டாக அந்த வேர்க்கடலையை வறுத்துக்கணும். வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துக்கணும். அது கூட பட்டை மிளகாய் கொஞ்சம், ஒரு 2-3 பட்டை மிளகாய், கொஞ்சம் மிளகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, சீரகம், உளுத்தம்பருப்பு.
மிளகு வரல.
ஒரு பாத்திரத்தில் வேர்க்கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கடுகு போட்டு பொரிச்சிக்கிங்க. பட்டை மிளகாய், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் மிளகு, முழு மிளகு, அது கூட வறுத்த வேர்க்கடலை, அது கூட பெருங்காயம், கறி வேப்பிலை, இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. பெருங்காயம் போட்டதும் அப்படியே வாசனை தூக்குது. அந்த துருவன தேங்காவை எடுத்து ஆட் பண்ணிக்கிங்க. போதுமான சால்ட்டு. இதை நல்லா வதக்கிக்கிங்க. rice ஆட் பண்ணிக்கிங்க. இது வந்து பச்சரிசி சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் சாதத்துக்கு. அது கூட நல்லா ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலே நெய் ஆட் பண்ணிக்கிங்க. ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிக்கிங்க. சூப்பராக thengai sadham ரெடி ஆகிடுச்சு.
வாசனை செம்மையாக இருக்குது.